ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். 4 பெட்ரூமு டியூப்ளெக்ஸ் மாடலில் 4 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக வீடு பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஆப்டாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு வீடு தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லேருந்து அந்த ஃபால் சீலிங்லேருந்து எல்லாமே பிசுறு தட்டியிருக்கிறாங்க. ஒர்க் அந்தளவுக்கு தெளிவாக பண்ணி இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாசாக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரைம் லொக்கேஷனில் கோயில்பாளையம் KMCH ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. பாத்ரூம் போர்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய பாத்ரூம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நல்லா வந்து பால்கனிலேருந்து நல்ல ஒரு அருமையான 4 BHKங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க சொந்தங்களே. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் 4 பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் மாடல் 4 BHK நாலுமே மாஸ்டர் பெட்ரூமாக நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷனில் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ஏன்னா கார்னர் சீட்டுங்கனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடுங்கனால நமக்கு வந்து வென்டிலேஷனுக்கு குறையே கிடையாதுங்க. காம்பவுண்டு போட்டு இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பர்கோல் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டில் கேட் நல்லா பெரிய கேட் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 30க்கு 50 டைமென்ஷன் நமக்கு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நமக்கு நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கார் நிப்பாட்டி ஒரு 3 வண்டி பைக் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க ஸ்பேசியஸாக. வாட்டர் டேங்க் சம்பும் போர்வெல்லும் நமக்கு ஜலமுனையில் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. EB connection இருக்குங்க, போர்வெல் ஸ்டேஸ் கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு நமக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வரதுக்கு நமக்கு ஆப்டாக இடமும் விட்டு கட்டியிருக்காங்க. தாங்க இந்த வீட்டோட சிறப்பம்சம். 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நார்த் ஃபேஸிங் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் உள்ளே போனால் நமக்கு ஃபால் சீலிங் நம்ம வரவேற்று அதை லிவிங் ஹால் 16க்கு 16 சைஸில் நமக்கு பக்கா மாதம் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குங்க, நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. கபோர்டு இருக்குல்ல சும்மா செதற விட்டுருக்குறாங்க போங்க. டிவி கபோர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க உட்டன் ஃபினிஷில். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக்கு பூஜா கபோர்டுன்னு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் இன்னர் ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆர்ச் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 சைஸில் நமக்கு டைனிங் அண்ட் கிச்சனாக மாடல் கிச்சனாக வந்து சிம்னியோட வந்து பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டாங்க போங்க. ஒரு தரமான ஒரு 4 BHK வீடுங்க. நமக்கு ஸ்டேர்கேஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா UPS ப்ரொவிஷனுக்கு நமக்கு உடனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் வார்ட்ரோப்பு கபோர்டு இருக்குது. மிரர் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. மிரரில் வச்சு கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. 5க்கு 5 சைஸில் டைல்ஸ் நேர்த்தியாக போட்டு கொடுத்துருக்காங்க. DTC அப்ரூவுக்கு பிளான் அப்ரூவ் போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா தான் பண்ணி தரப்படுங்க. எஸ்எஸ்ல ஹேண்டிலும் கிரானைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹை ரூஃபிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லைட் செட்டப் கொண்டு கொடுத்துருக்காங்க.
மேலே ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே 3 பெட்ரூம் இருக்குங்க, கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. மொத்தம் 4 பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு இருக்குது, வார்ட்ரோப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிளில் வச்சு டிவி யூனிட்லாம் வச்சு மாசாக செதுக்கி தள்ளிட்டாங்க போங்க. மிரர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆஃபீஸ் டேபிள், விண்டோஸ் போதுமான அளவுக்கு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்க்கு attach bathroom, bath with bath டப்போடு கொடுத்துருக்குறாங்க. பெரிய பாத்ரூம்ங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடை ப்ரிஃபர் பண்ணலாங்க. நச்சுன்னு இருக்குங்க வீடு. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 கொடுத்துருக்குறாங்க. இது தேர்டு பெட்ரூம்ங்க. தேர்டு பெட்ரூம் நமக்கு 10க்கு 16 நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. எல்லாமே இந்த வீட்டில் மாஸ்டர் பெட்ரூம் தான். இங்கே கபோர்டு இருக்குது, எல்லாமே பண்ணியிருக்காங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா குறையில்லாமல் நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. இது ஃபோர்த்து பெட்ரூம்ங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. 4 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீட்டை டக்கு பக்குன்னு சேரை போட்டு விட்ருங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 99 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. கோவில்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் 4 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கேஎன்ஜிஎஸ் ஹாஸ்பிட்டலேருந்து 4 கிலோமீட்டரில். பால்கனி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பர்கோலா டிசைன்லாம் கொடுத்து நமக்கு நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல் ஹேண்டிலாம் கொடுத்து இங்கே ஸ்ட்ரக்சர் ஒர்க்லாம் பண்ணி வாலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தரக்கோட்டா பெயிண்ட் அடித்து ஓவர் டேங்க் வந்து 2 வச்சு கொடுத்துருக்காங்க. வீடுகளுக்கு மத்தியில், சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 99 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் திரும்ப கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போய் ஷேர் பண்ணுறங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடுலாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. மிஸ் பண்ணாதீங்க சொன்னாங்களே. 99 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. இதே போன்று உங்கள் இடம் வீடு விற்பனை செய்யறதுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. இதே மாதிரி விற்று தரப்படுங்க விளம்பரம் பண்ணி.